வேலண்டைன்ஸ் டே நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி டின்னருக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக ஊர்லேருந்து வேறு அவங்க வந்திருக்காங்க. நான் சொன்னேன், உன்னோட மிக்சிங் காதல் பண்ணி என் காலை பிரேக் பண்ணிடாதடா.
பெற்றுக்கொள்ளுங்கள்.
கார கால நேரம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மிக்சிங் காதல் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்துள்ள பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், திரைப்பட கலைஞர்கள் மற்றும் சகோதரர்கள், நமது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும். நண்பர் இஸ்மாயில் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். அவர் சொன்னார், இன்றைக்கி நீங்கள் இந்த விழாவுக்கு வரணும். நான் சொன்னேன், ரொம்ப நாள் வந்து கழிச்சு ஒரு ஒரு படம் பண்ணியிருக்கேன், எப்படி நான் வந்துடுறேன்னு சொன்னேன். அப்புறம் கடைசியாக சொன்னார், இன்றைக்கி வந்து விழா வச்சிருக்கேன்னு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னார். பரவாயில்லப்பா வந்துடுறேன்னு. ஆக்சுவலாக உண்மையாக வந்து எனக்கு ஒரு என்னை சீக்கிரம் கொஞ்சம் அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னேன். ஆறரை மணிக்கு வாங்கண்ணே, நீங்கள் ஏழு மணிக்கு போங்கண்ணே. என்ன சரி ஓகே, நான் வந்து ஆறு மணிக்கு ஷார்ப்பாக வந்தேன். ஏழரை மணி வரைக்கும் உள்ளே கூப்பிட்ற மாதிரி ஆகிட்டாங்க. பரவாயில்ல, இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து நம்மளுடைய வருகை ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துதுன்னா, நம்மளுடைய வருகை வந்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துதுன்னா, அதனால் கொஞ்ச நேரம் தாமதிக்கிறது பரவாயில்லைங்கிறதுனால, அதுவும் இல்லாமல் வந்து இது மாதிரி ஒரு சிறிய படங்களுக்கு சில விருந்தினர்களோ சில பிரபலங்களோ வந்து அவங்களை வாழ்த்தும் போது அவங்களுடைய ப திரைப்படங்களும் ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகும்போது அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து ஒத்துக்கிட்டோம். படம் பார்க்கும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குற ஒரு முயற்சி ஈடுபட்டிருக்காரு இஸ்மாயில் தெரியுது. உண்மையாக வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஒரு வாழ்த்துக்கள். நல்லா இருக்குது. சேலத்து மாம்பழம்னு கேட்கும்போது அதை வந்து ஒரு ஓப்பனிங் நல்ல கேட்சி வேர்ட்ஸ் போட்டு அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இஸ்மாயில் வந்து மிக சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி திரைப்படங்கள் வந்து உண்மையாகவே வந்து ஒரு கொரோனா பீரியட் மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. திரைப்படங்களோட தேவை சமூகத்துக்கு அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற நாம எல்லாருமே வந்து சினிமா பார்க்காத யாருமே இல்லை. எல்லா படத்தையும் எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்க எதில் பார்க்குறாங்கன்னு தான் வந்து தயாரிப்பாளருக்கு தெரியல.
பல்வேறு வகையில் அதுக்கான வருமானங்கள் வந்து திரைப்படத்துறைக்கு வந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த தயாரிப்பாளருக்கு மட்டும் அதனுடைய வருமானம் வந்து சேராத ஒரு வழிவகையாக அந்த திரைப்படத்துறை இருக்கு. காலையில் நான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன், நம்ம வந்து ஒரு வருடத்துக்கு ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் நம்மளுடைய ஆண்டு வருமானம் திரைப்படத்துறை மூலமாக வந்து வருமானம் வந்துட்டு. இப்போ மூணாயிரம் கோடி அப்படி சொல்லும்போது ஒரு ஜிஎஸ்டின்னு பார்த்தா ஒரு ஐநூற்றி நாற்பது கோடி ரூபாய் திரைப்படத்துறை மூலமாக மத்திய மாநில அரசுக்கு போய் சேருது. பதினெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வரும்போது, எட்டு பர்சன்ட் லோக்கல் பாடின்னு வரும்போது ஒரு நூறு கோடி ரூபாய் மாநில அரசுக்கு போய் சேருது. அப்போ இவ் இவ்வளோ பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி இது வந்து வெறும் ஜிஎஸ்டி ப்ளஸ் லோக்கல் டேக்ஸ், இது இல்லாமல் வருமான வரிகள் மூலம் அது ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்தது. ஒரு ஏறக்குறைய ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வருமானம் வரியாக செலுத்தி கொண்டிருக்க ஒரு துறை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத ஒரு பாடியாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து இப்போ என்னன்னா, இந்த படம் நல்ல படம், அந்த படத்தை வந்து திரைப்படத்துறையில் திரைப்படத்துறை தேட்டரில் பார்க்கலாம்னா எந்த ஷோ எந்த நேரத்தில் ஓடுதுன்னு ஆடியன்ஸ் தெரியாது. இதுக்கு ஒரு புலன் விசாரணை பண்ண வேண்டியதாக இருக்கு. என்னோட படம் எந்த இப்போ வந்து ஒரு பிளாசாவில் ஓடுது, நான் சொல்கிறது சார் என் படம் பிளாசா ஓடுது நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்கிறது. எந்த ஸ்க்ரீன்ப்பா? ஸ்க்ரீன் நம்பர் ஃபைவ். அங்கே போனால் அது மூணு மணி ஷோவா பதினொரு மணி ஷோவா? நேற்று பதினொரு மணி மணிக்கு இருந்து இன்னைக்கு மூணு மணிக்கு இருக்குது. அதாவது எப்போ வேணாலும் எடுத்து சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு எந்த வித கேப்பாரும் இல்லாமல் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாதான் எனக்கு திரைப்படங்கள் இருக்கு. அது குறிப்பாக இது போல சிறிய திரைப்படம். அப்போது இஸ்மாயில் மாதிரி இருக்கிற திரைப்பட கலைஞர்களுக்கு புதுசாக வரணும். நான் எங்களுடைய வருகை எப்போ எங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இல்லை, படம் எடுக்கிறது தான் கஷ்டம். அந்த ஃபர்ஸ்ட் காப்பி வந்துச்சுன்னா எப்படி இருந்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகிடும். இந்த ஃபர்ஸ்ட் காப்பி வர்ற வரைக்கும் தான் கஷ்டம் நான் சினிமா துறையில் இருக்கிற வரைக்கும். ஆனால் இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்கிறது விஷயம் இல்லை, அந்த படத்தை ஆடியன்ஸை கொண்டு வந்து சேர்க்கறது தான் மிகப்பெரிய சிரமமாக இருக்கு. அப்போது திரைப்பட கலைஞர்கள் வந்து இது போன்ற ஒரு சிறிய திரைப்படங்கள் எடுக்கும்போது ரெண்டு விஷயங்களை அவங்க வந்து கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா இப்போ வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிறேன், இங்கிலீஷ் படமே நம்ம வீட்டுக்கு வந்து வாசலுக்குள்ளே வந்துருச்சு. அதனால இங்கிலீஷ் படங்களை இனிமேல் ஜனங்கள் வந்து இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கிற படங்களும் நமக்கு தேவையில்லை. அந்த படங்களை நான் வந்து வீட்லேயே நெட்ஃப்ளிக்ஸ்லேயும் அமேசானில் நான் வந்து பார்த்துக்கிறேன். அது மாதிரி அந்த ட்ரெண்ட் எது இப்போ தேவைப்படுதுன்னா தமிழ் படம் மாதிரி எடுக்கிற படங்கள் தான் எனக்கு தேவைப்படுது. அதுதான் நீ வருக வேண்டிய வருகின்ற இளைஞர்கள் வந்து அதை வந்து கலைஞர்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம், அதாவது குறைந்த பட்ஜெட்டில் முதலீட்டில் இப்போ தயாரிக்கின்ற இயக்குகின்ற இளைஞர்களும் கலைஞர்களும் உணர்ந்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு இதே கல்ச்சரோட இந்த படத்தை பார்க்கணும் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் விரும்புகிறாங்க. அன்னைக்கு தமிழ் படத்தை அர்ஜென்டைனில் ஒரு தேட்டரில் பார்க்க முடியாது. அர்ஜென்டினாவில் இருக்க ஒரு கிராமத்தில் அந்த படத்தை பார்க்க முடியாது. அதுபோல் அர்ஜென்டினாவில் ஒரு படத்தை நான் பார்க்க முடியாது முன்னாடி. ஆனால் இன்னைக்கு உலகத்தில் இருக்க எந்த படத்தையும் எங்கிருந்து வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம். அப்போ அந்தந்த மொழியோட கலாச்சாரங்களை, அந்தந்த மொழியோட பண்பாடுகளை, அந்தந்த மொழியோட மக்களோட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு உலகத்தில் இருக்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க. அப்போ நம்மளோட அடையாளங்களோட ஒரு சிறிய படத்தை அந்த கண்டென்ட் வைஸ் வந்து சிறப்பாக இருக்கிற மாதிரி அந்த படங்களை நம்ம உருவாக்கணும்னா அது உலகளவில் அதுக்கு உண்டான வரவேற்பு இருக்குது என்பதை வந்து நம்மளுடைய இளைஞர்களும் நம்மளுடைய புதுசாக அந்த திரைப்படத்துறைக்கு வர கலைஞர்களும் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த படத்தை உண்மையாகவே வந்து படம் பார்க்கும்போது தெரியுது வந்து இஸ்மாயிலோட மேக்கிங் வந்து டைரக்ஷனை விட அது வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது தான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு மாதிரி தெரியுது. அது உள்ளே வந்து அந்த ஷார்ட்டில் பார்க்கும்போது மிக சிறப்பாக தெரியுது. ஆனால் நல்ல வேலையை இதில் வந்து ஒரு நான்கு ஐந்து கலைஞர்கள் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்காரு. அவரே வந்து முதல்ல வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னை தன் மேலே உள்ள நம்பிக்கையில் அப்போ நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. எல்லாருமே வந்து மிக அழகாக அவங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ கேமராக்கள் இந்த திரைப்படத்துக்கு வந்திருக்குங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன இது மாதிரி சிறிய திரைப்படங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கேமரா தான் வரும். இன்னைக்கு கேமரா வைக்க இடம் இல்லை. நீங்கள் பின்னாடி சண்டை போடும்போது முன்னாடி வந்து என்னடா ஃபைட்டு எல்லாமே ஒரு சாங்கே இருக்குன்னா பின்னாடி ஒரு ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்கு. கேமரா வைக்க இடம் இல்லைன்ற அளவுக்கு இந்த கேமராக்கள் வந்து இருக்குங்கிறது வந்து இஸ்மாயிலுக்கு ஏதோ ஒரு வகையில் நட்பு வட்டாரம் வந்து பெருசாக இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த வகையில் இந்த மிக்சிங் காதல் இந்த திரைப்படம் மிகச்சிறப்பான வெற்றி அடையும். குறைந்தபட்சம் அனைத்து ரசிகர்களுக்கும் அது சென்றடையுமான ஒரு இது வந்து வழிவகுக்க பத்திரிகையாளரும் ஊடகவியலாளரும் உதவி புரிய வேண்டும். மற்றபடி இந்த திரைப்படத்தில் பணிபுரிந்திருக்க அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். குறிப்பாக சில பேரோட, ஏன்னா எனக்கு ஒரு எனக்கு ஒரு கஷ்டம் என்னென்னா, புலன் விசாரணை படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா திரைப்படத்துலையும் வந்து எல்லா விமர்சனம் வரும்போது அதில் டைரக்டர் பேரே இல்லாமல் வரும். அதில் அவங்க நடிச்சாங்க, இவங்க கடைசியாக ஜூனியர் ஆர்டிஸ்ட் பேர் கூட வரும், ஆனால் அதில் டைரக்டர் பேர் இல்லாமல் வரும். அந்த வகையில் வந்து அப்போ ஒரு எனக்கு ஒரு கவலையாக இருக்கும், என்னடா அது இவ்வளோ பெரிய படம் பண்ணோம், ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம், விமர்சனத்தில் டைரக்டர் பேர் கூட வந்து விமர்சனம் தான் வந்திருக்கேன். அந்த வகையில் நான் வரும்போது இதில் இருக்கிற திரைப்பட கலைஞர்கள், இதில் மெயின் லீட் நடிச்சிருக்க ஷின்டோ மிக சிறப்பாக டான்ஸ் ஆடிருக்காரு, ஃபைட் ஒன்று நல்லா பண்ணியிருக்காரு, உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் மெயின் லீட் எடுத்திருக்க ஷமிதா வினயாவுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்கள். திவ்யா, பாவனா, காயத்ரி எல்லாருமே நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. டிஓபியாக இருக்க சாதி கூட கேமரா வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் எனக்கு என்ன உதவி கொடுத்துருக்காங்க, என்ன வசதி கொடுத்துருக்காங்க, அந்த வசதியில் நீங்கள் எவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கீங்கன்னு வந்து தெரியுது. நிச்சயமாக உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதுபோல் புவனேஸ்வருக்கும் ராஜேஷுக்கும் மியூசிக் டைரக்டருக்கு நீங்கள் உண்மையிலே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக அந்த சாங் வந்து எல்லா மக்களையும் போய் சென்றடையும். நான் அதை லிரிக் எழுதின கூட சிறப்பாக எழுதியிருக்காங்க. மொத்தத்தில் சகோதரர் இஸ்மாயிலுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை மாதிரி இஸ்மாயில் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை எல்லாரையும் சேர்த்து ஒரு சின்ன குழந்தையா இருந்து எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இந்த மேடையில் நிற்க வச்சிருக்காரு இஸ்மாயில். அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் அளிக்க வேண்டும் என்று கூறி நான் உடனே கிளம்ப வேணுங்கிறத நான் முதல்ல பேச வச்சாங்க. அதுக்கும் நன்றி கூறி உங்களுடைய என்னுடைய அதுக்கு வருத்தம் சொல்லி, ஏன்னா என் ஃபேமிலியில் வந்து எல்லா வீட்டு குழந்தை, என் பையனும் என் மனைவி வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து நான் டின்னருக்கு இன்றைக்கி வந்து வேலண்டைன்ஸ் டே டின்னருக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள அழைத்து கொண்டு போய் செல்ல வேண்டும். அதனால் உங்களை வந்து அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
I'm from Bangalore. My name is Priyanka. I thank to Ismail sir for this opportunity. Thank you so much.
Short and ஸ்வீட்டா டப்புன்னு முடிச்சிட்டாங்க.
No sir, no, he is very good person. எல்லாருக்குமே குட் ஈவினிங். Because எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது. Rather than speaking in uh, you know, broken Tamil, I would like to continue with uh, English. First of all, I would like to uh, thank you for giving me a, such a good opportunity, uh, Ismail sir. And uh, the first, I would like to you know welcome uh, to audio launch of our movie to our press media people. Uh, thank you for coming here, and uh, I would like to say uh, vanakkam to our uh, all guests, honorable guests who are uh, sitting on the stage here. Yeah, myself, uh, Shriya Pavana. I have acted in Kannada movies, few Kannada movies as a lead role, and I would say this is my first Tamil movie. And I would like to say one thing, though I have acted in many movies in Kannada, but working with this movie was like a, uh, not only the friendly atmosphere, we got to learn so many things. See what happens whenever we go for the shootings. Uh, we get to see so many disputes, you know, in the, in the between. It could be uh, between the artist or director or the producers, right, sometimes. But touch wood, in this movie, thoroughly, the coordination between everyone was so good, and we really had a fun. You know, we uh, uh, shotted our whole movie in Pollachi, uh, Coimbatore, and we stayed there more than uh, you know ten days for the shoot. We didn't feel like you know we are doing some shooting or we are working here. Every day morning we used to get up and you know feel like, oh, we have come for the you know kind of a picnic. That was the atmosphere uh, given by Ismail sir, and uh, seriously, I would thank him for the giving uh, giving a, such a good opportunity, and he has given me a, such a good role in a movie. And yes, I would like to thank all my co-artists, uh, Samhita Vinya and uh, Sinto Joka, Divya, Priyanka, everyone. Really, we really had a good coordination. <laughs> I don't know, uh, but yeah, I would like to speak in Tamil uh, a few words.
எல்லாரும் இந்த மூவியை நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். கஷ்டம் இல்லை, எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம். ஓகேவா? கஷ்டம் இருந்தது, ஆனால் அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்பியர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஆஹ், ஆஹ், ஒரு ப்ரேயர், ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க. மிக்சிங் காதல் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. ஃபன், காமெடி, ஹாரர், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலத்துல, okay, it is like a we say you know people are involved in social media இப்போ வந்து இல்லையா, அது பத்தியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்வால்வ் ஆகுறது சரியில்லை, ஓகே, அது பத்தியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இந்த மூவி ஸ்டோரி பார்க்கணுன்னா நீங்க எல்லா தியேட்டர் வரணும், பார்க்கணும், எங்களை பிளஸ் பண்ணணும். Thanks a lot, thanks a lot everyone for being here. Thanks to everyone, thanks a lot. Yeah. At least uh, thank you, Anchor, uh, for calling me to speak here. My name is not Bhavana, it's actually Pavana, and it's a Shriya Pavana. Thank you.
ரொம்ப நியாயமானவர், தண்ணி அடிக்க மாட்டார். ஹீரோயின்லாம் வாங்கி நான் தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் நடிச்சுங்க சொல்லி நடிச்சாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதில் வேற ஒரு அம்மா வந்து இஸ்மாயிலுக்கு கிஸ்மாயிலுக்குது, கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் கூட கேட்டேன், என்னங்க எப்போங்க கிஸ் அடிச்சாரு, அப்போமா இப்போமான்னு கேட்டேன். அவங்களுக்கு கண்டுக்காமல் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா குழப்பங்களில் நிறைய சந்தோஷமான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். மீடியா அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. உலகத்திலேயே வந்து முருகரும் விநாயகரும் கூட.
இல்லை எனக்கு. அந்த அம்மா நாலு பொண்ணு.
ஸோ இது என்னோட first Tamil debut. Thank you so much for the opportunity sir and producer sir, Friends Pictures எல்லாருக்கும் thank you so much and media thank you so much. Please தயவு செஞ்சு uh, எல்லாரும் இந்த படம் பாருங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
அடுத்தபடியாக கில்டு செயலாளர் திரு துரை அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் ரெண்டு சாங் பண்ணியிருக்கேன். நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி ஒன் இயர் ஆகுது. இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச். அது சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இஸ்மாயில் சார் எனக்கு கொடுத்த அந்த சான்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் கேமராமேன், ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே சூப்பர், செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்க. அதனால அவர் டூ ரெண்டு கால் ஷீட் கொடுத்த சாங்கை நான் ஒரு கால் ஷீட்டில் முடித்தேன்.
அப்புறம் மீடியா மீடியா எல்லோரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஒன் இயர் ஆகுது. நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நானும் இந்த சாங்கு இந்த படம் எல்லாமே பப்ளிசிட்டி ஆகும். பப்ளிசிட்டின்றது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் உங்கள் மீடியா சப்போர்ட்டு, நீங்கள் போடுற கட் ஷர்ட்டு எங்களை பெருமைப்படுத்துறது, இதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு எங்களை ப்ரமோட் பண்ணுங்கள், மனப்பூர்வமாக பண்ணுங்கள், ஓகேவா? Thank you. And Ismail sir thanks. அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எங்கள் ஆர்டிஸ்ட், கேமராமேன் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணீங்க, super. Okay, thank you. Anbe Siva.
திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கு. சிறப்புரையெல்லாம் ஆற்ற மாட்டேன், பயப்படாதங்க. ஏன்னு சொன்னால் எல்லாம் டயர்டாக இருப்பிய. இந்த மேடையிலே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை எப்போதும் மேல்நோக்கி கொண்டு செல்வதற்காக வேண்டி எப்போதும் என்னுடன் இருக்கக்கூடிய மீடியா நண்பர்களுக்கும் மற்ற சகோதரர்களுக்கும், அதைவிட என்னுடன் பணியாற்றிய, என்னுடைய பணியாற்றிய என்று சொல்வது தவறு, நாங்களெல்லாம் சேர்ந்துதான் இதையும் செய்கின்றோமே தவிர என்னிடம் யாரும் பணியாற்றுவதில்லை. நாங்களெல்லாம் என்னுடைய க நிறுவனத்தின் பெயர் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ். இங்கு இருக்கக்கூடியவர் அனைவர்களுமே ஃப்ரெண்ட்ஸுகள் தான், நண்பர்கள் தானே தவிர இங்கு யாரும் வேலைக்காரன் கிடையாது. ஃபஸ்ட்டு வேலைக்காரங்கிற ஒரு பாகுபாடை நான் மனதில் அளவில் கூட எண்ணுவது கூட இல்லை. எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் கிடைக்க வேண்டும், எல்லாரும் ஒரே மாதிரியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான். அதே அடிப்படையில் தான் அது ஷூட்டிங் சமயமாக இருந்தாலும் சரி, அல்லாமல் சாதா டைமாக இருந்தாலும் சரி, எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுவரை யாருக்கும் தெரியல. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸை தான் நான் சொல்லணும். ஏன்னா இங்கே வந்தவங்க எல்லாரும் வந்துட்டீங்க. நம்பர் ஒன்னா சொல்லணும்னா சாதிக்கா கேமராமேனு. நான்
எல்லாருக்கும் வணக்கம். First of all, thanks to director N P Ismail sir, music director Rajesh Mohan Chetan for this beautiful romantic song. இது என்னோட second Tamil movie song with Ismail sir and Rajesh மோகன் சேட்டன். இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே, ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா? காதலாய் காதலே உன்மேல் எனக்கு காதலே, தனிமையில் தவிக்கிறேன், உன் நினைவில் என்னை மறக்கிறேன், கல்புக்குள் நுழைந்த இடையழியில் கரைந்து போவேன் உன் மடியில், என் இதயத்தை திருடியதேனடா, என் கனவிலும் நினைவிலும் நீயடா காதலா.
காதலா. Thank you so much.
லாஸ்ட்டுக்கு தான் சேவ் பண்ணுவோம். அந்த வகையில நம்மளுடைய கதாநாயகி, பட காதலுடைய கதாநாயகி, எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆங்கர் அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய இந்த ஒரு அழகான படம் ஷிப் அப்படிங்கிறதுக்கு. ஸோ உங் நீங்க வந்து ஒரு சில வார்த்தைகள் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப உங்களுக்காக, உங்களுடைய வார்த்தைகளுக்காக தான் காத்துட்டு இருக்கிறாங்க. படத்தினுடைய கதாநாயகி சம்ஹிதா வினாயா நமக்காக.
நான் பேசுறது கொஞ்சம் கம்மி தான். எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இருக்கிற விஐபி, மீடியா, பத்திரிக்கை எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் வந்து மெயின் கன்னடா ஆர்டிஸ்ட். என் பேர் சம்ஹிதா வின்யா. இதுவரையிலையும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணேன். ஸோ அதில் எயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு கன்னடாவில். ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கிறேன். பேசிக்கலி மாடல், இப்போது சூப்பர் மாடலுன்ட்டு பேர் இருக்குது மாடலிங்கில். And seventy two seventy five fashion ஷோஸில், international national ஷோஸில் show ஸ்டாப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் with designer Forever Naveen Kumar. And Met Gala கூட ரெப்ரசென்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இது என்னோட சின்ன இன்ட்ரடக்ஷன். அண்ட் இந்த தமிழ் மூவி, இது என்னோட முதல் மூவி மிக்சிங் காதல். நான் இன்னைக்கு இங்கே நின்று பேசோன்ட்டு இருக்கிறேன்னா அதுக்கு ரீசன்னே இஸ்மாயில் சார் தான். ரொம்ப thank you sir. எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் ஒரு தமிழ் மூவி பண்ணணுன்ட்டு ஆசை இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஆசை இருந்துச்சு தமிழில் என்ட்ரி ஆகணுன்ட்டு. ஸோ ஒரு நல்ல காதல் என்ற ஒரு மூவியில் தமிழ் ரசிகர்களுக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. Thank you sir, thank you so much. அப்படியே இந்த மூவியில் எல்லாரும் மீன்ஸ் கோ ஆர்டிஸ்ட், அப்புறமா யாரெல்லாம் ஒர்க் பண்ணாரோ விஷ்ணு, கார்த்திக், அப்புறமா ஆறுமுகா சார் அண்ட் டிஓபி சார் சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மியூசிக், ட்ரெய்லர், டீசர் எல்லாம் பார்த்து ரொம்ப எனக்கே எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சார் சீக்கிரத்துலேயே ரிலீஸ் பண்ணிடுறாரு, அது கண்டிப்பாக தெரியும். அண்ட் ನಿಮ್ಮ மீடியா மெயின், நான் இங்கே தமிழ்நாட்டில் நிற்கணுன்ட்டு ஆசைப்படுறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் எனக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன். ஸோ பெரிய ஆர்டிஸ்டாக வரணும் தமிழ்லன்ட்டு ரொம்ப ஆசை இருக்குது. ஸோ தயவுசெஞ்சு உங்களுக்கு சப்போர்ட் வேணும் எனக்கு. அண்ட் இன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே. ஸோ எல்லா எல்லாருக்கும், யாரெல்லாம் தமிழ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கிறாரோ, தமிழ் மூவி ஃபேன்ஸ் எல்லாருக்கும் அண்ட் லவ் you. And இந்த மூவியில் முக்கியமாக எனக்கு காஸ்டியூம் பண்ண Forever Naveen Kumar, thank you so much. Vishnu கூட thank you. And Jaya, thank you so much. Thank you once again.
கதாநாயகி சம்யுக்தா அவர்களுக்கு சால்வை அணிவிக்க நம்மளுடைய இயக்குனர் என் பி இஸ்மாயில் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், தமிழ் மூவி பண்ணுறதுக்கோஸ்கரம் தான் தமிழ் கற்றுக்கிட்டேன். ஆனால் தமிழ் எதுனா கரெக்டாக பேசலைன்னா தயவு செஞ்சு எதுவுமே நினைக்காதீங்க. Thank you.
நம்மளுடைய தயாரிப்பாளர் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களும் கூட இணைந்து அண்ட் கண்ணன் அவர்கள், தயாரிப்பாளர் கண்ணன் அவர்களும் இணைந்து நம்மளுடைய கதாநாயகி.